மாதத்திலே எல்லா நாட்களிலும், மகஃபிரத்துடைய நாட்களில் மட்டுமல்ல, எல்லா நாட்களிலும் மௌத்து வரைக்கும் இஸ்திக்ஃபாரை தொடர்ந்து செய்வார்களோ, அஸ்தக்ஃபிருல்லாஹ். ஒரு ஒரு வாகனத்துல சாவியை போடுகின்ற போது அஸ்தக்ஃபிருல்லாஹ், ஒரு வாகனத்தை அதை நாம் உறுதி செய்து புறப்படுகின்ற போது அஸ்தக்ஃபிருல்லாஹ், ஒரு இடத்துல பயணித்துக் கொண்டிருக்கும் போது அஸ்தக்ஃபிருல்லாஹ். நம் நேர காலங்கள் கிடைக்கும் போதெல்லாம் வீண் வார்த்தைகளை நாம் பேசுவதை முடிந்த வரைக்கும் தவிர்த்துக் கொண்டு இஸ்திக்ஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹ்விலே நம் காலங்களையும் நேரங்களையும் கழித்தால் நரகம் சொல்லுகிறது, இவர்களை தான் நான் எதிர்பார்க்கிறேன். இஸ்திக்ஃபார் செய்யாதவர்களை நான் எதிர்பார்க்கிறேன், இஸ்திக்ஃபார் செய்பவர்களை நான் ஒரு காலம் நினைத்து கூட பார்க்க மாட்டேன். அந்த நரகம் சொல்லுகிறது. மூன்றாவது, நான் யாரை எதிர்பார்க்கிறேன் தெரியுமா? நசாலத்தல் ஜன்னா, அல்லாஹ்வாகி என்ற ஒன்ற பீடத்திலே சுவனத்தை கேட்காத ஒரு மனிதன் இருக்கிறான், துர்பாக்கியம் உடையவன். ரமலான் வந்தும் சொர்க்கத்தை கேட்காத துர்பாக்கியம் உடையவன். அப்படிப்பட்ட அந்த துர்பாக்கிய உடையவனை நான் எதிர்பார்க்கிறேன். எத்தனை பேர் நம்மில்ல ரமலானில யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடு, அரபில கேட்க வராட்டாலும் பரவாயில்ல, தமிழ்ல யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடு, உயர்ந்த சொர்க்கத்தை கொடு, எத்தனை பேர் கேட்கிறோம்? அல்லது கேட்கக்கூடிய இமாமுக்கு பின்னால் எத்தனை பேர் நின்று அதற்கு பதில் ஆமீன் சொல்லுகிறோம்? இமாம் கேட்கின்ற பொழுது எத்தனையோ முஸ்லிம்கள் மொபைல் போன்களிலும் தேவையில்லாத வீண் செய்திகளிலும் தங்கள் காலத்தையும் நேரத்தையும் கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களைத்தான் நரகம் எதிர்பார்க்கிறது. அடுத்து அந்த நரகம் சொல்லுகிறது, நான் யாரை எதிர்பார்க்கிறேன் தெரியுமா? நஊதுபிக்க மினன் நார், என்னிடமிருந்து எவன் பாதுகாப்பு பெறவில்லையோ அவர்களை நான் எதிர்பார்க்கிறேன். ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிப்பார்கள், மன் சாலல்லாஹு ஜன்னா, யார் அல்லாஹ்விடத்துல இப்படி கேட்பாரோ, சலாசத்தன், மூன்று முறை. எப்படிப்பட்ட முறையில அந்த சொர்க்கம் சொல்லுகின்றதாம். சொர்க்கம் அல்லாஹ்விடத்துல பேசும். காலத்தில் ஜன்னா, சுவரம் அல்லாஹ்விடத்துல சொல்லுகிறது, யா அல்லாஹ் அல்லாஹும் அத்ஹிலுல் ஜன்னா, உன்னிடத்துல யார் என்னை கேட்டார்களோ அவரை எப்படியாவது என்னோடு இணைத்து விடு. சொர்க்கம் அல்லாஹ்விடத்துல பேசுகிறது. காலத்தில் ஜன்னா, சொர்க்கம் சொல்லுகிறது, அல்லாஹும்ம யா அல்லாஹ் அத்ஹிலுல் ஜன்னா, யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடு, உன் அடியான் யாரு கேட்டாலும் கண்டிப்பாக அந்த அடியானை என்னோடு இணைத்து விடு. சொர்க்கம் சொல்லக்கூடிய விஷயம். அதே ஹதீஸ்ல பெருமானார் சொன்னார்கள், வமனிஸ்தஆத பில்லாஹ், யார் நரகத்தை கொண்டு பாதுகாப்பை தேடுகிறாரோ அந்த நரகம் காலத்தின் நார், நரகம் பேசுகிறது, அல்லாஹும்ம அஈதுஹு மினன் நார், யா அல்லாஹ் இவரை என்னை விட்டு நீ பாதுகாத்து விடு. ரமலான் மாதம் வந்து விட்டால் சொர்க்கத்தை கேட்பது நம்மின் மீது கடமை, நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவதும் நம்மின் மீது கடமை. அதுவும் இந்த மக்ஃபிரத். இரண்டாவது பத்து, அதிகம் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய நாட்கள், அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யக்கூடிய நாட்கள், அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பை கேட்கக்கூடிய நாட்கள், அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தினுடைய